வணக்கம். பெட்ரோல் ஊற்றிக் கொண்டு விவசாயி குடும்பத்துடன் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள சோழன்குடிக்காடு கிராமத்தை சேர்ந்தவர் சேதுராமன். இவருக்கு ஒரு அண்ணன், மூன்று தங்கைகள் உள்ளனர். இவர்களுக்கு பத்து ஏக்கர் பூர்வீக நிலம் மற்றும் வீட்டு மனைகள் உள்ளது. இவர் தனது தங்கைகளின் பாகங்களை எழுதி வாங்கியுள்ளார். கூட்டுப்பட்டாவில் உள்ள நிலம் மற்றும் மனையை இவரது அண்ணன் பாகத்தில் இருந்து பிரித்து தரவில்லை என்று கூறப்படுகிறது. சேதுராமன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனக்கு தனிப்பட்டா வழங்க வேண்டும் என்று செந்துறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு செய்து வந்துள்ளார். ஆனால் வருவாய்த்துறையினர் போதிய ஆதாரங்கள் இல்லை என்று கூறி தனிப்பட்டா வழங்க தாமதம் செய்துள்ளனர். இந்த நிலையில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் இரண்டாம் ஆண்டு படித்து வந்த சேதுராமன் மகள் ரூபிகா கல்லூரியில் பணம் கட்ட முடியாமல் வீட்டிற்கு வந்துவிட்டார். இதனால் வேதனை அடைந்த சேதுராமன், அவரது மனைவி அன்பரசி, மருத்துவ மாணவி ரூபிகா ஆகிய மூன்று பேரும் செந்துறை தாலுகா அலுவலகம் முன்பு பெட்ரோல் கேனுடன் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் செந்துறை உடையார்பாளையம் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனை அறிந்த செந்துறை தாசில்தார் மற்றும் வருவாய்த்துறையினர் விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது திடீரென சேதுராமன் தன்னிடம் இருந்த பெட்ரோலை தலையில் ஊற்றிக்கொண்டு தற்கொலை முயற்சி செய்தார். இதனை கண்ட வருவாய்த்துறையினர் தடுத்து தண்ணீரை ஊற்றி சேதுராமனை காப்பாற்றினர். உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து தனிப்பட்டா பெற்றுக் கொள்ளுமாறும் அதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் எடுப்பதாகவும் வருவாய்த்துறையினர் கூறியதையடுத்து கலைந்து சென்றனர். இதுகுறித்து செந்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
இருக்கிறனால ஒரு மனக்கிட்டு என் பொண்ணு ரெண்டாவது வருஷம் படிக்க போகிறதுக்கு பணம் இல்லாத வீட்டில் உட்காந்துருக்கு. நாங்கள் இருபத்தி நாலு மாசமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு வருஷமா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட்டா எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவதுங்க, என்னுடைய சொந்த இடத்த பட்டா கேட்டேன். மணியாறு கொட்டா கட்டுனாரு. கொட்டா கட்டிக்கிட்டு வந்து கேட்டான். அண்ணன் அண்ணமாவன் நெருப்பு வச்சான். நெருப்பு வச்சுட்டு என்னை அடித்து தள்ளிவிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் நாலு நாள் இருந்தேன். ராவோட ராவா கொட்டா கட்டினான். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன். முப்பது போலீஸ் கொண்டாந்து சேசிபி விட்டு கொட்டாயை இடித்தாங்க. இடித்த இடத்துக்கு இடித்த இடத்துக்கு அவங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க. அப்புறம் நடையாளம் வந்து கலெக்டர்கிட்ட நான் பட்டாவை ரத்து பண்ணேன். இன்னும் பத்திரப்பதிவு ரத்து பண்ணல. எனக்கு ஒரு ரெண்டு பட்டா கொடுன்னா கொடுக்க மாட்டேங்குது இந்த வருவாய்த்துறை. செந்த ஊழல் நடக்குது. என் பிள்ளைய எப்படி படிக்க வைப்ப? ஏ சார், பூர்வீக சொத்து பத்திரமெல்லாம் இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க. எனக்கு ஏபிசிடின்னு எழுத தெரியாத என் பிள்ளைகளுடைய டாக்டர் படிக்க வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு காலையில குடிச்சா ராத்திரி, ராத்திரி குடிச்சா காலையில, மத்தியானம் சோறு சாப்பிட்டு முப்பது வருஷம் ஆகுது. வயலாக்கி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க. என் சொத்துக்கு பட்டா கேட்டா இந்த வருவாய்த்துறை, செந்தர வருவாய்த்துறை காலையில போட்டுக்க முடியாது, கொடுக்க முடியாது, வெளியே போனாங்கிறாரு ஒருத்தர் உள்ளார. இப்போ இது என்னங்க நியாயம்?
ரெண்டு இடம் பிரித்து விட்டாங்க. நத்தம்பட்டாவில் ஆளுக்கு ரெண்டு இடம் பிரித்து விட்டாங்க. அவங்க ரெண்டு இடத்துலையும் வீடு கட்டிட்டாங்க. என் கொழுந்தனார் எங்களுக்கு ரெண்டு இடம் பிரிச்சுட்டாங்க. நாங்கள் ஒரு இடம் தான் வீடு கட்டணும், ஒரு இடம் சும்மாவே கிடக்கு. அது வந்து பட்டா கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்க வந்து கொட்டா கட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. மணியாரம் கொட்டா கட்டிட்டு வந்தது எங்கள் பெட்ரோலை ஊற்றி கொளுத்துறாங்க கொட்டாயில். கொளுத்திட்டு அவங்க திரும்ப கொட்டா கட்டுறாங்க.
என்ன சார் வாழ்ந்து விட்டோம் சார்.
நீ நாங்கள் ஹாஸ்பிட்டலில் எங்களை அடித்து போட்டு அவங்க திரும்ப கொட்டா கட்டுறாங்க.
இருந்து என்ன என்ன பண்ண போறோம் சார்?
அப்புறம் கொட்டாயை இங்கே வந்து சொல்லி கொட்டா கட்டினாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் போய் எல்லா கலெக்டர் அம்மாள்கிட்ட எல்லாத்தையும் மனு கொடுத்தோம்.
இருந்து என்ன பண்ண போறோம்? இருக்கிறத விட சாவரம் தான். என் பிள்ளைய ரெண்டையும் படிக்க வைக்கணும்னு வைராக்கியமா நினைச்சேன், படிக்க வச்சுட்டான்.
மனு கொடுத்தா அவங்க வந்து கொட்டாயை அடித்தாங்க. இடித்து திரும்ப இவங்க மணியார் பட்டாயை கொடுத்து பத்திரம் பதிவு பண்ணுறாங்க அந்த இடத்துக்கு. எல்லாம் எதுவுமே செய்ய மாட்டாங்கிறாங்க. எங்களுக்கு பத்திரம் வச்சிருந்தாலும் எதுவும் செய்ய மாட்டாங்கிறாங்க. எது செஞ்சாலும் என் கொழுந்தனாரு எங்களை அலக்கழிக்கிறாரு. எங்க உங்களுக்கு சொத்தே இல்லை, எல்லா சொத்தையும் நாங்கள் கொன்னுட்டு எடுத்துக்கிறோன்னு சொல்கிறாங்க.
ராமன்.